உலகம் அறியாத புதுமை, இந்த உலகம் அறியாத புதுமை. என்ன பாட்டு! இந்த பாட்டு படிக்கணும் போல இருந்தது. என்ன சொல்லுங்க பாப்பம். இன்றைக்கு இல்லை, நேற்று ஒரு உலகத்தில் யாரும் கேள்விப்படாத ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்குது. என்ன விஷயம் என்று சொன்னால் வேறுங்க, என்ன விஷயம் என்று சொன்னால், இந்த வெனிசுலான்ற ஒரு நாடு இருக்கு. ரம் என்று சொல்லி இல்லை அதிபர் இருக்கிறார், லம் என்று சொல்லி ஒரு அதிபர் இருக்கிறார். வெனிசுலான்ற ஒரு நாடு இருக்குது. அதில் மதுரா ஒரு கதை சொல்ல போகிறேன். மதுரா அவற்றை வைஃப் வீழ போய் நேற்று இரவு நடுச்சாமத்தில் படுக்க பாயில வச்சு கைது செய்து கொண்டு வந்திருக்கிறார். இந்த அமெரிக்காவில் இருக்கிற இந்த டெல்டான்னு சொல்லி ஒரு பெரிய பெரிய அதிரடி படை ஒன்று, சிஐடி கும்பல், சரியோ, போய் நிறுவனம் கைது செய்து கொண்டு வந்திருக்குது. சரியோ, அதுக்கு அந்த விஷயம் என்ன நடந்ததுன்றதை பற்றி நாங்கள் உங்களுக்கு சொல்கிறதுக்கு முதல் நான் சில விஷயங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்த வேணும். என்ன விஷயம் சொல்லுவாங்க சொல்லுங்க பாப்போம். ஒன்று, வெனிசுலா என்ற ஒரு நாடு எப்படியான நாடு, எப்படி அந்த அந்த நாட்டை பற்றி கட்டாயம் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். மற்றது, எங்கிட்ட உலகநாயகன் இருக்கிறார், அவர் இல்லை, அவர் இல்லை, அவர் இல்லை, இது அந்த உலகநாயகன் அமெரிக்காவின் அதிபர். அவரை பற்றிய விவரங்கள் சின்ன வயசுல இருந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து தொகுத்து சொல்ல போகிறேன். அடுத்ததாக டெல்டா ஆண்டது என்ன? டெல்டா ஆண்டது இதான். அங்கே போய் இரவில் எல்லாம் பெரிய அட்டகாசம் பண்ணி தாக்குதல் எடுத்து அதை என்னன்னு சொல்கிறது, எப்படியான அந்த அந்த அமைப்பு அமெரிக்காண்ட அது என்ன, இது மூன்றையும் பற்றி முதல் உங்களுக்கு சொல்கிறேன். பேருந்து நாங்கள் இந்த குடும்பத்துக்கு என்ன நடந்தது, இந்த மதுராவுக்கு என்ன நடந்தது, அவற்றை வைஃபுக்கு என்ன நடந்தது, ஏன் கைது செய்தவே என்ற பற்றிய விவரங்களை நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். வாருங்கோ, காணொலிக்குள்ள போவோம். எங்கிட்ட உலகநாயகன் வந்து ரொனால்ட் ட்ரம்ப் 1946ஆம் ஆண்டு பிறந்தவர். வாரம் கதவை சாத்திப்பட்டு வாரனா, ஏற்கனவே நடந்த விஷயம் நேற்று சொன்ன நியூஸ் கேள்விப்பட்டீங்களா? பூட்ட வேணும் என்ன. அப்போ பிறந்தவர். இவற்றை தகப்பன் வந்து ஒரு பெரிய தொழிலதிபர். சரியோ, தொழிலதிபர். இவர் ஆனால் பொடியன் என்னன்னு சொன்னால், அவற்றை மேன் ட்ரம்ப் என்னன்னு சொன்னால், யாரும் விளையாடுவாமோ என்று கேட்டால் அவன் கேட்குற ஒரே ஒரு கேள்வி வந்து அவன் என்று சொல்லாமே, அவர் ரெண்டே சொல்லுவான். என்ன அவர் ரெண்டே சொல்லுவான் என்றால், அமெரிக்காவுடைய அதிபர் இல்லோ, அவர் முந்தி அமெரிக்காவுடைய அதிபராக இல்லாதபடியால் தான் நான் அவன் என்று சொன்னான். சின்ன பொடியன் தானே. அப்போ என்னென்னு சொன்னால், விளையாட போவோமான்னு சொன்னால் அவர் கேட்பார், இந்த இது என்ன விலை, இந்த நிலம் என்ன விலை, என்ன மாதிரி மைண்ட் போட்டு பாருங்க. சரியான துளியாட்டம், சரியான குழப்படி, ஒரு தரக்கும் அடங்காத இந்த பிள்ளை. சரி, ஆனால் சிந்தனை மாத்திரம் வேறு மாதிரி இருந்தது. என்ன பாருங்க, நாங்கள் அங்கால போய் என்ன அந்த பிள்ளையை பற்றி கொஞ்சம் விவரமாக அறிவோம். விவரம் குறைஞ்ச வயதிலேயே விவரமான பிள்ளை என்று சொன்னால் அவரை பற்றி விவரமாக அறிகிறது எங்களுக்கு வேணும் இல்லோ. பாருங்க, சொன்னவன் தானே. அப்போ என்னன்னு சொன்னால், இவர் வந்து சொல்லுக்கொள்ளாத பிள்ளையண்டு ஆமி ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டாங்க. ஆமி ஸ்கூலுக்கு அனுப்பினா என்ன நடந்ததுன்னு சொன்னால், அங்கே இருக்கைக்கு தான் அவருக்கு என்ன வந்த சொல்லுங்க, அவன் அந்த ஒழுக்கம், இப்போ கட்டளை பிறப்பிக்கிற தன்மை, மற்ற நான் தான் பாசன்ற தன்மை எல்லாம் வந்தது. சரியோ? அப்போ என்ன செய்கிறாண்டால் இவர் வாரம் வாரேன் சாரப்பா, இது நியூஸ் வாசிக்க விடான். ஐயா வணக்கமுங்கோ. வணக்கம் வணக்கம். எங்கள்ட உலகநாயகன் என்ன தேடி வந்து விட்டாரே. வேணாம் ஐயா, உங்களை பற்றி நல்லா தான் சொல்லி கொண்டிருக்கிறேன். நல்லா கூட சொல்ல மாட்டேன், ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். எனக்கு தெரியும் கொண்ட பாவார். ஆனபடியாக நீங்கள் இருங்க அதில், அங்கே அந்த அந்த அதில் போயிருங்க, அங்கே அவடத்தில் போயிருங்க, அங்கே பாருங்க, உடம்புங்க உடம்புங்க பாருங்க பாருங்க பாருங்க, அதில் இருங்கோ. நான் இங்கே ஒரு தேத்தண்ணி கொண்டு போட்டு கொடுங்க ஐயாவுக்கு, எங்கண்ட நாயகன் வந்திருக்கிறார். கவனம் ஐயா, அதில் எல்லாம் நெருக்கமான சின்ன வீடு, உங்கள்ட மாதிரி இல்லை, விழுந்து விழுந்து போவியல், இருங்கோ ஐயா. அதில் இருக்கட்டுக்கு நான் அவரை பற்றி கொஞ்சம் இதால் சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், ஐயா அவர் எங்கண்ட இவர் அந்த இவர் என்ன செய்வார் என்று சொன்னால், இந்த எங்கண்ட ஆக்களில் ஒரு பழம் இருக்க பழக்கம் இருக்கல்லோ, என்ன சொல்லுங்க அப்போ, இந்த எல்லாம் சிவரில் எழுதுறது, பள்ளிக்கூடத்தில் எழுதுறது, எங்கண்ட பள்ளிக்கூட டொய்லெட்டுக்குள்ளே எவ்வளோ எழுதி இருக்குதுன்னு தெரியுமே உங்களுக்கு. மற்றது வேறு வேறு இடங்கள்ல எங்கள்ட ஆக்களுக்கு கூட பழக்கம் இருக்குது. தமிழ்லாம் எழுதுறது, ஆனால் தமிழில் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி எழுதுவேன். என்ன சரி, அந்த டொய்லெட்டுகளில் இதுகளில் எழுதுகிறேன். மற்றது கோயில் மண்டபங்களில், மற்றது வேறு இடங்களில் எல்லாம் பழைய மண்டபங்கள் போனால் அவை இந்த காதலர்களுடைய பெயர்களை ஒருத்தர் ஒருத்தர் எழுதுவினேன். அப்படியான முறையில் இவர் ட்ரம் என்னென்னு சொன்னால், சீரியஸாக கதைப்போம் என்ன படி வேண்டாம் என்ன, ட்ரம் என்னென்னு சொன்னால் எல்லா சுவர்லையும் எங்கே பார்த்தாலும் தண்டை பெயரைத்தான் எழுதுவார். சரியோ? அப்போ படிப்பு முடிச்சு போட்டாரல்லோ. படிப்பு முடித்தா தகப்பன் தொழிலில் வந்து சேர்ந்தார். தொழிலில் வந்து சேர்ந்தால் அவர் என்ன செய்கிறான்னு சொன்னால் எல்லாத்துக்கும் ட்ரம் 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 என்று சொல்லி எல்லா இடங்கள்லையும் தன்னுடைய பேரை பொறிச்சு வைப்பார். உச்சி வரையும் போயிடுது பேர் அந்த கட்டடங்களுக்கெல்லாம். அப்படியாக அவர் தன்னுடைய வாழ்க்கையில் உழைச்சோண்டு அவர் எப்பவும் சொல்லுவார், அப்பவே நான் இந்த நாட்டின் ஜனாதிபதியாவேன், நான் இந்த நாட்டின் இவன் யாரடா ஒருத்தன் ஒரு பிசனன் கலைக்கிறான்னு சொல்லி தான் எல்லாரும் சொன்ன வேணேன். தெரியும் பாருங்க, அவரை பற்றிய மேலும் மேலதிக விவரங்களை அறிவோம். அப்போ ட்ரம்ப் என்றால் எல்லாருக்கும் மத்தியிலேயும் ஒரு அபிப்பிராயம் ஏற்பட்டுவிடுது. அவர் நேரடியாக பேசுறது, அவற்றை திமிர் பேச்சு, சர்ச்சைக்குரிய ஒரு ஆள். சாதாரண ஆளில் அவரை பற்றி எல்லாரும் நடுக இதாண்டு கொண்டே இருப்பினேன். மற்றது அதிரடிகள் இப்படி என்று சொல்லி அவற்றை இதுகள் சொல்லில் அடங்காது. கனவேருக்கு விருப்பமாக இருந்தது, கனவேருக்கு விருப்பம் இல்லாமலும் இருந்தது. என்ன மற்ற இதில் என்ன மட்டும் இன்னொரு விஷயம் செய்து, இந்த ட்ரெஸ்லிங் என்று சொல்லி நாங்கள் பார்க்குறது தெரியுமே, மல்யுத்தம். அந்த வெறியர்கள் நாங்கள் நீங்களும் தான் என்ன நிறைய பேர் இப்போவும் சரி அப்பவும் சரி, நாங்கள் இங்கே ஐரோப்பாவுக்கு வந்திருக்க இந்த இதுகள் பார்க்காமல் ரெஸ்லிங் தான் பார்க்குறோம் கூடுதலாக. செய்திகள் பார்க்குறீங்களா, அது பார்க்குறீங்களா, இது பார்க்குறீங்களா, என்ன எங்கே கிடக்கு எங்களுக்கு தமிழ் டிவி இருந்ததே இல்லை. அப்போ அந்த 80 80களுடைய கட்டங்களில் ரெஸ்லிங் பார்ப்போம். அதில் இவர் வந்து ஈடுபாடாக இருந்தவர், அறிவிப்பாளராக இருந்தவர், நடத்துனராக இருந்தவர், மற்றது பெரிய குழப்படிகள் எல்லாம் அதில் செய்தவர். அவர் செய்த குழப்படிகள் சொல்லித்தரமில்லை. ஒருத்தருக்கு மீசையை வளைச்சு விட்டார், ஒருத்தருக்கு தலை வளைச்சு மொட்டையாக்கி விட்டார். அப்படி பயங்கரமான ஒரு கிரேசி மேன் என்று தான் சொல்ல வேணும். அப்போ இதுகளெல்லாம் அவர் செய்து கொண்டிருக்கேக்க இதுகளெல்லாம் இதான் இதெல்லாம் நடிப்பு தான். ரெஸ்லிங் என்றால் உண்மையாக நம்பாதேங்க, எல்லாம் நடிப்பு தான், அடிக்கிறது ஒத்துறது வெட்டுறது எல்லாம் காசு விளையாட்டு என்ன. சரி, இப்படியான விளையாட்டுகளெல்லாம் விளையாடி அவர் தொடாத துறை இல்லைன்னு சொல்லலாம். அப்போ இது நடந்து கொண்டிருக்க இந்த ரெஸ்லிங்கில் எல்லாம் ஆக்களை எல்லாம் அடித்து தள்ளி விழுத்துறது, இப்படியான வம்பு வேலைகளெல்லாம் செய்வார் என்ன அந்த நடிப்புக்கு. சரி, அப்போ பேர்ந்து பார்த்தால் 2016 ட்ரம்ப் சொன்னார், நான் ஜனாதிபதி எலெக்ஷன் கேட்க போகிறேன்னு சொல்லி, அமெரிக்க அதிகாராக போட்டியிட போகிறேன்னு சொல்லி சொன்னார். என்ன சரியே? ஆனால் உலகம் அவரை ஒரு இதோட ஒரு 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 கேலி பார்வையோட பார்த்தது. அவர் ஜனாதிபதி ஆயிட்டார். அப்போ அவரின் ஆட்சி அதிரடி முடிவுகள் எல்லாம் சின்ன பிள்ளைகள் இந்த சண்டை பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். என்ன அவனும் சரியான சீரியஸ் என்ன எல்லாம் வந்து அவருக்கு அமைவாக வந்து சேர்ந்து விடுது. அவரை பற்றி நகைச்சுவையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு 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 குழந்தை என்று சொன்னால் அப்பா இந்த கட்டிடம் என்னுடையது என்று சொன்னது குழந்தையாக இருக்க. வளர்ந்தா பிறகு கொஞ்சம் இளைஞரான பிறகு அவர் என்ன சொன்னார், இந்த இதில் என்னுடைய பேரை எழுது, ட்ரம்மண்ட் எழுது, இதில் எழுது, ட்ரம்மண்ட் எழுதுன்னு சொல்லி பேருந்து. அதுக்கு பிறகு ட்ரெஸ்லிங்கில் போய்க்க வேற எங்கே மேடையில் சண்டை போடலாம் ரெண்டு சொல்லி ஆட்களை இழுத்து சண்டை போட வைக்கிறது. அப்போ அரசியலில் நான் தான் பிரசிடென்ட். இதெல்லாம் உண்மையோ? ஓம், உண்மையாயிட்டு. அவரை பற்றி பேசத்தான் வேணும். ஏனென்று சொன்னால் பிடிச்சாலும் பிடிக்காட்டாலும் அவரை பற்றி பேசப்பட வேண்டிய ஒரு ஆள் தான். அடுத்தது நிகழ்வு நடந்த இடம் வெனிசுலா. வெனிசுலான்றது தென் அமெரிக்காவின் வடபகுதியிலே இருக்குது. தென் அமெரிக்கான்ற வடபகுதியில். இதுக்கு என்ன பேர் பொறுங்க வாரன், கரகாஸ் இந்த கேபிட்டல், அரபிய கடலை ஒட்டி இருக்குது. இதை சுற்றி இருக்கிற நாடுகள் வந்து கொலம்பியா, பிரேசில், மற்றது கயானா, அப்படியான இதுகள். இவ பேசுகிற மொழி வந்து ஸ்பானிஷ். ஸ்பெயின் நாடு தெரியும், அந்த மொழியை ஸ்பானிஷ்னு சொல்கிறேன், அந்த மொழி தான் பேசுகிறது. அதில் முக்கியமாக சொல்லக்கூடிய என்னென்னா, உலகின்ற அதிகமான எண்ணெய் வளம் கூடின நாடு, எண்ணெய் வளம் கூடின நாடு. ஆனால் அங்கே பொருளாதார பிரச்சனை இருக்காம், வேலையில்லா திண்டாட்டம் இருக்காம், நம்பக்கூடிய மாதிரியாக இருக்குது. உலகத்தின் அதிகமான எண்ணெய் வளம் கூடின நாடில் இப்படி ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நம்பக்கூடிய மாதிரி இல்லை. அந்த எண்ணெய் வளம் கூடினது தான் இதுக்கு பிரச்சனையோ என்னவோ தெரியாது. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், நான் சொல்லையில் 4 பேர் கதைக்கினேன். சரி, அப்போ இந்த வெனிசுலாவை பற்றி என்ன சொல்கிறேன்னு சொன்னால், நல்ல இயற்கை அழகுகள் மிகப்பெற்ற நாடு. உலகத்தில் பெரிய நீர்வீழ்ச்சி ஒன்று இருக்குது, ஏஞ்சல்னு சொல்லி. அந்த நீர்வீழ்ச்சி இங்கே தான் இருக்குது. அப்படி நிறைய புகழ், நிறைய பெருமைகள் வாய்ந்த ஒரு நாடு. பெருமைகள் வாய்ந்த நாடுன்னு தான். அதே நேரத்தில் இந்த பொருளாதார பிரச்சனை, இந்த இதுகளெல்லாம் இருக்குது. இன்னும் எங்கே தான் இல்லை பொருளாதார பிரச்சனை? எங்களோட நாட்டில் இலங்கையில் இருக்குது, இங்கே பிரான்ஸ்லேயும் இப்போ பொருளாதார பிரச்சனையா கேட்டால் நம்ம மாட்டேங்கிற. பிரான்சில் வந்து பொருளாதார பிரச்சனைன்னா என்னால் நம்பவே முடியல. சரியா, அதெல்லாம் பாதாளமாக வட்டியோட கொஞ்சம் எக்கச்சக்கமான கடனா. உலகத்திலேயே டாக்ஸிகள் கூடின நாடு பிரான்ஸா. எங்கள்கிட்ட இருந்தெல்லாம் நிறைய டாக்ஸிகள் எடுக்கிறேன். ரோட்டு வரி, இந்த வரி என்ன வருமான வரி, இந்த கடையாள் வியாபார அதுகளுக்கெல்லாம் அவைகள் வியாபாரிகள் பெருசாக திண்டாடுகிறேன் இந்த வரிகள் கட்ட முடியாமல். இந்த நாடு கடனில் இருக்குது, பொருளாதார கஷ்டத்தில் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களோ?
நான் சொல்லையில் வேறு யாக்கள் சொல்லுகிறேன், ஏதோ உள்ளுக்கு நடக்குதுன்னு சரி. சரி, நாங்கள் வந்த விஷயத்தை கவனிப்போம். என்ன டெல்டான்றது வந்து ஒரு ரகசிய அமைப்பு. உலகத்தில் நடக்கிற பயங்கரவாதங்கள், விமான கடத்தல்கள் மற்றும் இந்த கடத்தல்கள் இதுகளை எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி உருவாக்கப்பட்ட ஒரு ரகசிய அமைப்பு. இது செய்கிற வேலைகள் என்னன்னு சொல்லி வெளியில் ஒருத்தருக்கும் தெரியாது. வேலைகள் ஸ்பெஷல் உடுப்புகள் ஒன்றும் கிடையாது. அதை விட இன்னொன்று சொல்ல வேண்டுமென்று சொன்னால், இதுகள் செய்த ஆப்ரேஷன் இதுகளெல்லாம் மிஷியோன் எல்லாம் அநேகமாக 70% ஒருத்தருக்கும் வெளியில் தெரியாது. சரிதானே? இது ஒரு சுருக்கமான ஒரு இதில் பெரிய வரலாறு இருக்குது. அதை நான் இந்த சதாம் ஹுசைன் அவரை பிடிச்சதும் இந்த டெல்டா அமைப்பு தான் ரெண்டு தான் சொல்ல வேணும். என்ன அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. கடாபி அல்ல, அது வேறு ஒன்று. சரியோ? ஆனபடியால் இது டெல்டா பற்றிய விவரங்கள். இனி நாங்கள் வருவோம், விஷயத்துக்கு வருவோம், என்ன நடந்ததுன்னு சொல்லி பாருங்க. சரி, அப்போ நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். இது நேற்று 2026ஆம் ஆண்டு நேற்று, அதாவது ஜனவரி 3ஆம் தேதி நடந்த சம்பவம். இது ஒரு ரகசிய தாக்குதல் வேண்டேன், டெல்டா அமைப்பின் ரகசிய தாக்குதல். என்னென்னு சொன்னால், இவர் வெனிசுலாவுக்கு வந்து ஒரு பயங்கர அட்டாக் கொண்டு நடந்திருக்கு. நிறைய இதுகளை எல்லாம் அந்த கட்டடங்கள் அதுகள் நிறைய தகர்த்திருக்கிறேன், ஒரு சின்ன பொம்ஸ்கள் அதுகெல்லாம் இதென்று கேள்விப்பட்டேன் நான், சரியாக தெரியல. வந்து இரவு நேரம், சரியான இரவு நேரம் அவர்களை வந்து ஆறு என்றால் இவற்றை அதிபர் நிக்கோலாஸ் மதுரா, நிக்கோலாஸ் மதுரா வந்து புறங்க பாருனா 1 மினிட். நிக்கோலாஸ் மதுரா வந்து, மதுரா நல்ல பேர், தமிழ் பேர் மாதிரி இருக்கிறாங்க, மதுரன், மதுரை, அப்படி மதுரா வந்து சொல்லி அவரையும் சீலியா ஃப்ளோரன்ஸ் ஃப்ளோரோஸ், சரியா உச்சரிப்பு வருதில்லை, தெரிஞ்சால் சொல்லுங்க, சரியான இதுகளை தகவல்களை தரவில்லை வேணும். அவரையும் பக்குவமாக கைது செய்து அமெரிக்காவுக்கு கொண்டு போயிருந்தேன். இதோட வேறு நிறைய பேரை கைது செய்திருக்கிறேன் என்று கேள்வி. அப்போ கொண்டு போய் இதாண்டு போட்டு இவர் அதிபர், அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஒரு தகவல் விட்டிருக்கிறார். இனி நாங்களே இந்த இதை கவனித்து கொள்வோம், அங்கே வெனிசுலா என்ற அரசியல் நாட்டை தற்காலிகமாக நாங்கள் இயக்குவோம். அதுக்கிடையில் இவரை சட்டசபை விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கிறேன். யாரே? நிக்கோலாஸ் மதுராவையும் அவருடைய மனைவியையும், அவனுடைய பேர் எனக்கு சரியாக வருதில்லை, உட்படுத்தலாம் என்று சொல்லி கொண்டு போய் ஜெயிலில் போட்டிருக்கிறேன். அப்போ இந்த நடவடிக்கை என்னத்துக்கு ரெண்டு கேட்டதுக்கு அமெரிக்கா சொன்ன விடயங்கள் வந்து, நாங்கள் சும்மா எல்லாருலேயும் பழி போடப்படாது, நானும் சொல்லப்படாது. இது அமெரிக்கா சொன்னது. அமெரிக்கா சொன்னது இவர் போதைப்பொருள் சம்பந்தமாகவும் போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமாகவும் மற்றது வெடிமருந்து பொருட்கள் வெடிவித்தல் சம்பந்தமாகவும் தான் இவர்கள் மற்ற குழுக்களோடு இணைந்து செயற்பட்டிருக்கிறார்கள் என்ற இதுகள் சம்பந்தமாகத்தான் இவர்களை கைது செய்திருக்கிறோம் என்று சொல்லி அமெரிக்கா சொல்லியிருக்கு. இப்போ வேறு ஒரு பகுதி இப்படி கதைக்குது. இந்த எண்ணெய் வள நாடுகளில் ஒரு பெரிய ஒரு மிகவும் எண்ணெய் வளமிக்க நாடு இது. இப்போ எல்லா இடங்களிலும் நடக்கிறது தானே. அமெரிக்காவிலே அண்டையிலேருந்து இன்று வரையும் ஒரு இதை வெளியில் இருக்கிற மக்கள் சொல்லுவினேன், எங்கே எண்ணெய் வளம் இருக்கோ அதை பிடிக்கிறது தான் அமெரிக்காண்ட வேலை என்று நான் சொல்லல, மற்ற ஆட்கள் சொல்லியிருக்கிறேன் அப்படி என்றும் சொல்லலாம். ஆனால் இது அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு. இதில் அமெரிக்கா சொல்கிறது தங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு இருக்காம் இதால். அமெரிக்கா பக்கத்திலே இருக்குது, அதாவது வந்து வட அமெரிக்கா இதில் மேல் பக்கத்தில் இருக்குது. அதனபடியால் இது தங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு சொல்லி இப்படி ஒரு இதான குற்றச்சாட்டு ஒன்று வச்சிருக்கிறேன். அப்போ இது நடந்தது. இது இது நடக்க இந்த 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 விஷயங்கள் நடக்க கொள்ளைக்க, இந்த கைது நடவடிக்கைகள் நடக்க எல்லாம் அங்கே சில தாக்குதல்கள் நடைபெற்றேன்னு சொல்லுகிறேன், சில வெடி சத்தங்கள் கேட்டேன்னு சொல்லுகிறேன், மற்றது மக்களுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டேன்னு சொல்லுகிறேன். இதால் மக்கள் நிறைய பாதிப்புகளும் பதற்றம் அடைந்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறேன். அதோடு உலக நாடுகள் பெருசாக அநேகமான உலக நாடுகள் கண்டனங்கள் தெரிவிச்சிருக்கு, இது ஒரு பிழையான வேலை என்று சொல்லி. மேலும் வந்து பார்த்தால் மெக்சிகோ, சீனா, பிரான்ஸ் போன்ற நாடுகள் இது பெரிய உலக நாடுகளின் சட்ட அவமதிப்பு என்று சொல்லி குற்றம் சாட்டி இருக்கிறேன். அப்படி நிறைய விவாதங்கள் நடந்து கொண்டிருக்குது. ஏதோ எனக்கு தெரிஞ்சது நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். நேற்று தானே இந்த விஷயம் நடந்தது, ஏன் இவ்வளோ நேரம் சொல்லல, இவ்வளோ லேட்டாக சொல்கிறீங்களான்னு நீங்கள் கேட்குறீங்களே என்ன? இப்போ இன்றைக்கு இரவாக போகுது, சரியோ? என்னென்று சொன்னால் எந்த செய்திகளையும் சரியாக விசாரிக்காமல் சொல்லப்படாது. செய்திகளை அவதானித்து கொண்டிருந்தேன் இதாண்டன். நானும் சொல்ல வேணும் இந்த இருந்தது, கண்ணினால் காண்பதெல்லாம் பொய்யே, ஞான கண்ணை திறந்து பார்மையே. அப்படி கண்ணிலால் காண்பது கூட பொய் என்று சொல்லி மேலே ஆக்கள் சொல்லியிருக்கிறேன். பேர் கொண்டு மெஞ்ஞானிகள் அஞ்ஞானிகள் எல்லாரும் சொல்லியிருக்கிறேன், பெரிய துறவிகள் அவைகள் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஆனபடியால் நானும் கொஞ்சம் நின்று நிறுத்தி விசாரித்து நாலு இடத்துல நாலு பேரை கேட்டுட்டு தான் இந்த செய்திகளை பயந்திருக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இதுவும் ஒரு தமிழ் கிழவனுடைய ஒரு என்ன ஒரு வளர்ச்சி பாதையில் போகிறது தான். நல்ல வடிவாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி உலகத்துக்கு செய்திகளை அறிவிங்கோ. முடிஞ்சால் புதுக்க பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு என்ன? நன்றி, வணக்கம்.